வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலில் ஜீவ சமாதிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஜீவ சமாதியின் சிறப்புகள். தன்னை உணர்ந்து தெளிந்த மகான்கள், ஜீவன் முக்தர்கள் தாங்கள் இதுவரை இந்த உடலுடன் மக்களுக்கு உழைத்தது போதும், இனி தங்கு தடையில்லாமல் எப்பொழுதும் அந்த பேரானந்தத்திலேயே லயித்து லயமாகி நிற்கலாம் என்று முடிவெடுப்பார்கள். அந்த முடிவு அவர்கள் மட்டும் தனியே எடுப்பதில்லை, மேலிடத்திலிருந்தும் அதற்கு ஆமோதிப்பு வரும். அதற்கு பின்பே அவர்கள் ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தை கணித்து ஊர் மக்களுக்கு எல்லோருக்கும் அதனை அறிவித்துவிட்டு அவர்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கிவிட்டு சமாதியில் இறங்கி மோன தபத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். தியானத்தில் ஒரு எல்லையை தாண்டும் வரை அவர்களின் இறந்த மனம் பழைய உறவுகளை, சம்பந்தங்களை, நிகழ்ச்சிகளை எல்லாம் எடுத்துக்காட்டும். அந்த எல்லையை அவர்கள் தாண்டிவிட்டால் பின்பு மனமும் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாம் அந்த பரம்பொருளை எங்கும் வியாபித்திருக்கும். ஆனாலும் ஜீவ அங்க சமாதியில் ஒரு நி நுட்பமான பேரியக்கத்தன்மையில்தான் என்ற உணர்வு குழுவீற்றிருக்கும். அந்த உணர்வு மகானின் நெருங்கிய சொந்தங்கள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அவரை நினைத்து உருகும் ஆன்மீக குழந்தைகள் ஆகியவர்களின் வருகை அமையும் பொழுது அந்த உணர்வு அதிர்வும். அந்த அதிர்வுகள் வந்திருக்கும் மக்கள் அனைவரிடமும் சொல்ல முடியாத வார்த்தைகள் இல்லாத பல அனுபவங்களை ஏற்படுத்தும். அவரின் அந்த அதிர்வலைகள் ஆன்மீக வளர்ச்சிக்காக வரும் அன்பர்களின் ஆன்மீக வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கும். அப்பொழுது ஆன்மீக அன்பர்கள் மற்றும் தபசிகள் தவம் இயற்றும் பொழுது யார் யாருக்கு எந்த இடத்தில் எவ்வாறு தயம் தபம் தவம் இயற்ற வேண்டும் என்ற வழியில்லாத வழியை மகான்கள், தபஸ்விகள், ஞானிகள், மாமுனிகள் மட்டுமே காட்ட முடியும். ஆகவே ஜீவ சமாதிகள் எங்கிருந்தாலும் அங்கு போய் அடங்கி இருக்கும் மகானுடன் அவரின் நுண்ணிய அதிர்வலைகளுடன் நாம் தொடர்பு வைத்து கொண்டால் இந்த மானிட பிறவியில் நாம் எதை சாதிக்க வேண்டும் என்ற நர உடலை எடுத்து எடுத்தோமோ அந்த சாதனைக்கு முதல் அடி எடுத்து வைத்தது போல் ஆகும். தினமும் ஜீவ சமாதியில் உள்ள மகான்களை உள்ளார்ந்த அன்போடும் தீவிர பக்தியோடும் நாம் தரிசித்து வந்தால் எல்லா பலன்களையும் அடையலாம். பெறுவதிலும் அரிய போ பேரான பேரானந்த வீடு பேற்றை எளிதில் அடையலாம். பட்டினத்தார் சுவாமிகள், திருவொற்றியூர். மண்ணுலகில் உள்ள தலங்களை தரிசிக்க விரும்பிய குபேரனை சிவபெருமான் காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் குலத்தில் சிவநேசர், ஞான கலகாம்பிகை ஆகியோருக்கு மகனாக பிறக்குமாறு செய்தருளினார். பெற்றோர் திருவெண்காடு சென்று வேண்டி பெற்ற பிள்ளையாதலின் திருவெண்காடர் என பெயரிட்டு வளர்த்தனர். ஐந்து வயதில் தந்தையாரை இழந்த திருவெண்காடர் கல்வி பயின்று இறை உணர்வோடு வாணிபம் புரிந்து வந்தார். வாணிகத்தால் பெரும் பொருள் ஈட்டி சிவபக்தியில் சிறந்தவராய் சிவனடியார்களுக்கு வேண்டுவன அளிக்கும் பண்பினராய் விளங்கினார். சிவகலை எனும் பெண்ணை மணந்து இல்லறம் இயற்றினார். நெடுநாள் ஆகியும் மகப்பேறு இல்லாததால் இறைவனை வேண்டி வந்தார். திருவிடை மருதூரில் தன்னை வழிபட்டு சிவதர்மங்கள் பல செய்து வந்த அந்தணராகிய சிவசருமர், சுசீலை ஆகியோர் வறுமை நிலையில் இருப்பதை உணர்ந்து மகாலிங்க பெருமான் அவர்கள் கனவில் தோன்றி, நாளை தீர்த்தக்கரையில் மர மருதமரத்தடியில் நாமே ஒரு குழந்தையாய் இருப்போம். அக்குழந்தையை காவிரி பூம்பட்டினத்தில் வாழும் வணிகராகிய திருவெண்காடரிடம் கொடுத்து எடைக்கு எடை பொன் பெற்று வறுமையின்றி வாழ்க என அருள் புரிந்தார். சிவசருமரும் சுசீலையும் விடிந்தவுடன் தீர்த்தக்கரைக்கு சென்று பார்த்தார்கள். அங்கே மிகவும் ஒளி பொருந்திய முகத்துடன் ஒரு குழந்தையை கண்டார்கள். யார் அந்த குழந்தை? சாட்சாத் சிவபெருமான் தான். அக்குழந்தையை எடுத்து அதன் அணைத்து அதனை கொடுக்க மனமின்றி முடிவில் இறைவன் கட்டளைப்படி காவிரி பூம்பட்டினம் வந்தடைந்து திருவெண்காடரிடம் அளித்து எடைக்கு எடை பொன் பெற்று ஊர் திரும்பினார். திருவெண்காடனாரின் மகனாக வந்தடைந்த மருதவாணர் வளர்ந்து சிறந்த வாலிப வாணிபத்தில் வல்லவராய் பெரும் பொருள் ஈட்டி தம் பெற்றோரை மகிழ்வித்து வந்தார். வணிகர் சிலருடன் கடல் கடந்து சென்று வாணிபம் புரிந்து பெரும் பொருள் ஈட்டி திருக்கோயில் பணிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் அளித்து வந்தார். அவ்வாறு கடல் வாணிபம் செய்து வரும்பொழுது ஒரு முறை வணிகர்கள் பலரோடு கடல் கடந்து சென்றவர் அங்கிருந்து எருமுட்டைகளையும் தவிட்டையுமே வாங்கி தம் மரக்கலத்தில் நிரப்பிக்கொண்டு ஊர் திரும்பினார். வழியில் அனைவரும் மரக்கலங்களும் காற்றில் திசை மாறி போயின. உடன் வந்த வணிகர்கள் உணவு சமைப்பதற்கு இவரிடம் கடனாக ஏறு முட்டைகளை வாங்கி பயன்படுத்தி உணவு சமைத்தனர். சில நாட்கள் கழித்து அனைவரும் காவிரி பூம்பட்டினம் மீண்டனர். கப்பலில் எருமூட்டைகளையும் தவிட்டையும் கொண்டு வந்த தம் மைந்தரை தேடிய பொழுது அவர் மனைவியார் மைந்தர் தம்மிடம் கொடுத்து தந்தையிடம் சேர்ப்பிக்குமாறு கூறி பெட்டியில் காதற்ற ஊசி ஒன்றையும் நூலையும் காதற்ற ஊசியும் வாராது கடைவழிக்கே என்றெழுதிய ஓலை நறுக்கினையும் ஒரு பெட்டியில் வைத்து மூடி வளர்ப்பு தாயிடம் அளித்து திருவெண்காடரிடம் அதனை சேர்ப்பிக்குமாறு கூறி இல்லத்தை விட்டு மறைந்து சென்றார். திருவெண்காடர் வீட்டுக்கு வந்தவுடன் அவர் மனைவி மருதவாணர் அளித்த சிறு பெட்டியை அவரிடம் கொடுத்தார். அப்பெட்டியில் இருந்த ஓலையில் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே எனும் வாசகத்தை படித்தவுடன் மனம் வெம்பினார். சிவபெருமானே தன்னை ஆட்கொள்ளவோ இங்கனம் செய்தானோ என்று மனம் விட்டு அழுது அரற்றினார்.
பின் நிலையில்லாத பொருள் மீது பற்று வைத்து விட்டோமே என்று எண்ணி இல்லற வாழ்வை துறந்தார். திருவெண்காடர் துறவு பூண்டதை அறிந்த அரசன் அவரை அணுகி, நீர் துறவரம் பூண்டதால் பூண்டதனால் அடைந்த பயன் யாது என வினவிய பொழுது, நீ நிற்கவும் யான் இருக்கவும் பெற்ற தன்மையே அது என மறுமொழி புகன்றார். எல்லோரும் திருவெண்காடரை திருவெண்காட்டு அடிகள் என அழைத்தனர். பெருஞ்செல்வரான திருவெண்காடர் துறவு பூண்டு பலர் வீடுகளுக்கும் சென்று பிச்சை ஏற்று உண்ணுதலை கண்டு வெறுப்புற்ற உறவினர் சிலர் அவர் தம் தமக்கையாரை கொண்டு நஞ்சு கலந்த அப்பத்தை அளிக்கச் செய்தனர். அதனை உணர்ந்த அடிகள் அதனை வாங்கி தன் வினை சு தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என கூறி தமக்கையார் வீட்டின் இறைப்பெயர் செருகிய அளவில் வீடு தீப்பற்றி எரிந்தது. அடிகள் காவிரி பூம்பட்டினத்தில் சில நாள் தங்கியிருந்து தன் தாயார் இறந்தபோது அவருக்கு ஈமக்கடன் செய்து முடித்து திருவிடை மருதூர் சென்று அங்கு சில காலம் தங்கி மருதபிரானை வழிபட்டு பின் திருவாரூர் முதலிய தலங்களை அடைந்து அங்கிருந்த பொழுது முன்பு தமக்கு கணக்கராயிருந்த சேத்தனாரை அரசின் சிறைப்படுத்திய செய்தி கேட்டு மத்தலை தயிரும் தயிருண்டானும் என்ற பாடலை பாடிய அளவில் சிவகணங்கள் சேர்ந்த சேத்தனாரை சிறையிலிருந்து மீட்டு அவர் முன் கொணர்ந்து நிறுத்தின. சேத்தனாரும் திருவெண்காட்டு அடிகளை பணிந்து பிறவி சிறையிலிருந்து விடுதலை பெறும் உபதேச மொழிகளை கேட்டு உய்தி பெற்றார். சிவத்தலங்களை வழிபட்டு கொண்டு உஜ்ஜயினி அடைந்து அவ்வூரின் புறத்தே இருந்த சிறு காட்டில் விநாயகர் ஆலயத்தில் தங்கி தவநிலையில் இருந்தார். இரவில் பத்திரகிரி மன்னன் அரண்மனையில் அணிகலன்களை திருடியவர்கள் தாம் வேண்டிச் சென்று வெற்றியோடு களவாடிய அணிகலன்களில் மணிமாலை ஒன்றை விநாயகர் மீது வீசி எறிந்து சென்றனர். அம்மாலை விநாயகர் கோயிலில் தவமிருந்த திருவெண்காடர் கழுத்தில் விழுந்திருந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் திருடர்களை தேடி அரண்மனை காவலர்கள் வந்தனர். அடிகள் கழுத்தில் மணிமாலை இருந்ததிலை கண்டு அவரை கள்வர் கூட்டத்தை சேர்ந்தவர் என்று கருதி பிடித்துச் சென்றனர். அரசனிடம் தெரிவித்து கழுமரத்தில் அவரை ஏற்றதற்கு பொருட்டு கழுமரம் இருக்கும் இடத்துக்கு அழைத்து வந்தனர். அடிகள் தான் குற்றம் செய்யாமல் இருக்கவும் தன்னை தண்டி தண்டித்த அரசன் செய்ய செயலுக்கு வருந்தி என்ன செய்ய செய்யலாவது யாதும் ஒன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயலென்றே உணரப்பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதும் ஒன்றுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ எங்கனமே வந்து மூண்டதுவே என்ற பாடலை பாடிய அளவில் கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. அதனை அறிந்த பத்திரகிரி மன்னன் அடிகளை அடைந்து பிழை பொறுக்குமாறு வேண்டியதோடு தானும் அரசு துறந்து அடிகளை பணிந்து அவருடைய சீடரானார். பத்திரகிரியாரை திருவிடை மருதூர் சென்று கோபுர வாயிலில் தங்கியிருக்குமாறு செய்து அங்கிருந்து புறப்பட்டு பல தலங்களுக்கும் யாத்திரை சென்றார். பத்திரகிரியார் கையில் திருவோடு ஒன்றை ஏந்தி இறந்துண்டு திருவிடை மருதூர் கோயிலில் தங்கியிருந்தார். பட்டினத்து அடிகள் பல தலங்களுக்கும் சென்ற பின் திருவிடை மருதூரை அடைந்து பத்திரிக்கிரியாரை மேலை கோபுர வாயிலில் இருக்கச் செய்து தான் கீழே கோபுர வாயிலில் இருந்தார். பத்திரகிரியார் பல இல இல்லங்கட்கும் சென்று இரந்து வந்து தன் குருநாதர் அமுதமளித்து எஞ்சியதைத் தான் உண்டு மீதத்தைத் தன்னைத் தொடர்ந்து வந்த நாய் ஒன்றிற்கு அளித்து மேலை கோபுர வாயிலில் இருந்தார். ஒரு நாள் சிவபெருமான் சித்தராக வந்து சித்தராக வந்து பட்டினத்தடிகளிடம் உணவு வேண்டி அடிகள் யான் கந்தையும் மிகை எனும் கருத்தோடு வாழும் துறவி என்பால் ஏதுமில்லை. மேலை கோபுர வாயிலில் ஒரு குடும்பி உள்ளான். அவனிடம் சென்று கேளும் எனக் கூற சித்தர் அவ்வாறே சென்று அடிகள் கூறியனவற்றை தெரிவித்து கேட்ட அளவில் பத்திரக்கிரியார் நம்மோடு இணைந்துள்ள உணவிற்கும் ஓடும் பரிவு காட்டும் நாயும் அல்லவா நம்மை குடும்பியாக்கின என அவ்வோட்டை கீழே ஏறிய ஓடு உடைந்து சிதறியது. நாயின் மீது பட்டு நாயும் இறந்தது. சித்தர் மறைந்தார். நாயடியார் பரிகலம் உண்ட சிறப்பால் காசிராசன் மகளாகச் சென்று பிறந்தது. சில ஆண்டுகளுக்குப் பின் அப்பெண் தந்தையோடு திருவிடைமருதூர் வந்து பத்திரக்கிரியாரை பணிந்து அடிநாய் மீண்டும் திருவடி போற்றிற்கு வந்துள்ளது என கூறி பத்திரக்கிரியார் அப்பெண்ணை பட்டினத்து அடிகளிடம் அழைத்து வந்து ஞானிகளின் பரிகால பரிகலம் உண்ட சிறப்பால் அரச மரபில் பிறந்து வளர்ந்துள்ள இப்பெண்ணுக்கு வீடு பேறு அருள் அருளுமாறு வேண்ட அங்கு ஒரு சிவசோதி தோன்றியது. அப்பெண் அச்சோதியில் கலந்து வீடு பெற்றார். பத்திரக்கிரியாரும் குருநாதர் ஆணைப்படி அச்சோதியில் கலந்து இறையடி பேற்றை எய்தினர். அடிகள் இறைவன் கருணையை வியந்து என்னையும் என் வினையையும் இங்கு இருத்தி வைத்தனை போலும் என இறங்கி கூற சிவபெருமான் திருவொற்றியூருக்கு அவரை வருமாறு பணிந்தருளினார். அடிகள் எப்பொழுது தனக்கு முத்தி சித்திக்கும் என கேட்க பெருமான் பேய்க்கரும்பு ஒன்றை அவர் கையில் தந்து இக்கரும்பு எங்கு தித்திக்கிறதோ அங்கே உனக்கு முத்தி சித்திக்கும் என கூறியருளினார். இறைவன் அருளியவாறு திருவொற்றியூரை அடைந்தார். அங்கு சில நாள் தங்கினார். கடற்கரையில் சிறுவர்களுடன் அவர் விளையாடி கொண்டிருந்த பொழுது கையில் கொண்ட கரும்பு இனிக்கத் தொடங்கியது. பட்டினத்து அடிகள் இறைவன் திருவருளை எண்ணிய நிலையில் அத்தலத்தில் மண்ணில் மறைந்து சிவலிங்க திருவுருவாய் வெளிப்பட்டருளினார்.